Hi friends, welcome back to Monis Spicy Kitchen. இன்னைக்கு நாம என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா, கேரளாவில் ரொம்பவே ட்ரெடிஷ்னலான இலை அடை இது எப்படி செய்யலாம்னு தாங்க பார்க்க போறோம். இந்த இலை அடை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பழம், அப்புறமா மாவு ஐட்டம்ஸ், இது கூட கீ, இந்த மாதிரி நல்ல ஹெல்த்தியான எல்லாமே போட்டு தான் பண்ணுவாங்க. அதனால குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப ஹெல்த்தியா இருக்கும். குழந்தைங்களுக்கு நீங்க வந்து ஒன்று வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டா சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இதை வந்து நீங்கள் டீ டைம் ஸ்நாக்காக எடுத்து சாப்பிடலாம். குழந்தைங்களுக்கு நீங்கள் வந்து கொஞ்சமாக ஸ்நாக்ஸ் கொடுத்து விடுறீங்க அப்படின்னா அதுக்கு பதிலாக இந்த மாதிரி கூட செஞ்சு கொடுக்கலாம். கம்ப்ளீட்டாக சாப்பிட்ருவாங்க, ரொம்ப சுவையாக இருக்கும். சரி வாங்க, இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூட இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய நியூ நியூ வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்காக 4 பழம் எடுத்திருக்கேன். இது வந்து சின்ன சைஸ் பழம் தான். நீங்க நேந்திர பழமா எடுத்தீங்கன்னா ஒரு 2 பழம் எடுங்க. இது நல்ல குட்டி குட்டி பீஸை நம்ம கட் பண்ணி எடுத்து மாத்தி வச்சிடலாம். இப்போ ஒரு கடாயில 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்க்கணும். நெய் சேர்த்து பண்ணும்போது தான் பாத்தீங்கன்னா இதோட டேஸ்டே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா வாசனையா கமகமான்னு இருக்கும். இப்போ இதுல ஒரு 10 போல முந்திரி நல்லா சின்ன சின்னதா கட் பண்ணி சேருங்க. அப்புறமா ஒரு பிளாக் ட்ரை கிரேப்ஸ் நான் வந்து எடுத்திருக்கேன். நீங்க எந்த கிரேப்ஸ் வேணா எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம வந்து வறுத்து எடுக்க போறோம். இதுல வந்து இந்த பிளாக் கலர் நம்ம சேர்த்து பண்ணும்போது நல்ல டேஸ்டா இருக்கும். நீங்க ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இதை நல்லா இந்த மாதிரி அந்த ட்ரை கிரேப்ஸ் எல்லாம் உப்பி வந்ததுமே நம்ம வந்து வெளியே எடுத்துடலாம். ரொம்ப கருக விட்டுற வேண்டாம். இப்போ பாருங்க, நம்ம எல்லாத்தையுமே வெளியே எடுத்துட்டோம். இனிமே பாகு வந்து ரெடி பண்ண போறோம். அதுக்காக ஒரு 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை, இது கூட 1/2 கப்பு தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா மெல்ட் பண்ணி எடுக்கணும். இதுல தூசி அழுக்கெல்லாம் இருக்கும்ல, அதை வடிச்சு எடுக்கிறதுக்காக தான். இந்த சர்க்கரை எல்லாம் முழுவதுமா எல்லாமே நல்லா கரைஞ்சிரட்டும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ பாருங்க, ஓரளவுக்கு நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இதை மாற்றி வச்சிடலாம். இப்போ அதே பேன்ல நான் வந்து நெய் மிச்சமா இருக்கும்ல, அதுல நம்ம கட் பண்ணி வச்சிருந்தா அந்த வாழைப்பழம் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. இது ஒரு ஸ்டேஜில் நல்லா வந்து வேகும். ஒரு அரைவாசி நல்லா வேகணும். அது வரைக்கும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. பாருங்க, இந்த பழம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா நல்லா வந்து அதோட மசியும் தன்மை வரும். அது வரைக்கும் நம்ம நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். இப்போ இதுல ஒரு அரைக்கப்பளவு போல துருவின தேங்காய், நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காவை தான் இருக்கணும். இதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. இப்போ இந்த தேங்காய் வாழைப்பழம் எல்லாம் இந்த நெய் கூட நல்லா மிக்ஸ் ஆகட்டும். ஒரு முறை நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் இது நல்லா வெந்ததும் பார்த்தீங்கன்னா லேசாக ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி மசிச்சு மசிச்சு விடுங்க. அப்போ பனானா எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா மேஷ் ஆயிரும், கட்டி கட்டியாக இருக்காது. இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுறணும்.
அப்புறமா நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த பாகு, அதை அப்படியே வடிகட்டி சேர்த்துருங்க. அப்போதான் தூசி அழுக்கி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா இதில் வந்துடும். இல்லை அப்படி முழுமையாக நீங்கள் சேர்த்துட்டீங்கன்னா கல் மண்ணெல்லாம் இடையிடையே கடிப்படுற மாதிரி இருக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி நல்லா வடிகட்டி சேருங்க. அப்புறமா இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் எசன்ஸ், ஏலக்காய் பவுடர் வந்து சேர்த்துருக்கேன். இது வந்து நல்லா வாசனையாக டேஸ்டியாக இருக்கும், அதுக்காக தான். இப்போ இதையும் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இனிமேல் தண்ணி சேர்க்க போகிறோம். சரியா 1.5 கப் அளவு தண்ணி. எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் ஒரே கப்பில் தான் மெஷர்மெண்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எந்த கப்பாக இருந்தாலும் அளவுகள் வந்து ஒரே மாதிரி எடுங்க. 1.5 கப்பு தண்ணி சேர்த்து இதை நல்லா வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு முறை கலந்து கொடுத்துட்டு லேசாக ஒரு சின்ன கொதி வரட்டும். இந்த மாதிரி கொதிச்சதும் ஒரு அரை கப்பு போல் ரவை சேர்க்கணும். இந்த ரவை பார்த்தீங்கன்னா நல்லா வறுத்த ரவை தான், நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. எப்படிப்பட்ட ரவையாக இருந்தாலும் நம்ம சேர்க்கலாம். சேர்த்துட்டு லேசாக இந்த மாதிரி நம்ம கலந்து கொடுத்துட்டு இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவும் நம்ம சேர்க்க போகிறோம். இதெல்லாம் சேர்த்து பண்ணும்போது தான் இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக அரிசி மாவு சேர்க்கணும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன். ட்ரெடிஷ்னலாக எப்படி பண்ணுவாங்களோ அந்த ஒரு மெத்தடில் தான் நான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு அரிசி மாவு இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிடலாம். நார்மலாக ரவை மட்டுமே வச்சும் பண்ணலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ இந்த அரிசி மாவு ரவையெல்லாம் சேர்த்ததும் இது நல்லா கெட்டியாக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா கடாயில் ஒட்டாத அளவுக்கு வரணும், அது வரைக்கும் நம்ம கிளறி கொடுக்கணும். இப்போ இதில் நம்ம வறுத்து வச்சிருந்த முந்திரி திராட்சை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷமாவது கையெடுக்காமல் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுக்க கொடுக்க பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஸ்டேஜில் நல்லா இந்த மாதிரி சுருண்டு வரும். உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வரணும். நல்லா அல்வா எல்லாம் இருக்கும்ல அந்த பதத்துக்கு இந்த மாதிரி நல்லா சுருண்டு வரும். இப்போ வந்து நம்ம கம்ப்ளீட்டாக ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி இலையை எடுத்துட்டு இதில் கொஞ்சமாக நெய்யோ ஆயிலோ அப்ளை பண்ணிக்கோங்க. இலையை பார்த்தீங்கன்னா நான் லேசாக வாட்டி தான் எடுத்திருக்கேன். அப்போ தான் நம்மளுக்கு மடக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பச்சை இலையை எடுத்துட்டோம் அப்படின்னா மடக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தேன் அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போல் அந்த மாவு சேருங்க. சேர்த்துட்டு லேசாக கை வச்சு இந்த மாதிரி அழுத்தி கொடுத்துட்டு இதை வந்து நம்ம மடிக்க போகிறோம். இந்த மாதிரி தான் மடிக்கணும். பாருங்கள், இப்படி நான் மடிக்கிற மாதிரியே மடிங்க. அப்போ தான் அந்த இலையடையோட அந்த ஷேப் வந்து நம்மளுக்கு பர்ஃபெக்டாக கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம வாட்டி எடுத்தோம் அப்படின்னா தான் நம்மளுக்கு பர்ஃபெக்டாக மடிக்க முடியும். கண்டிப்பாக இலையை வந்து வாட்டி எடுங்க. எடுத்துட்டு லேசாக இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்தீங்கன்னா ஈவனாக ஒரே ஷேப்புக்கு நம்மளுக்கு வந்து ரெடி ஆகிடும். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். மொத்தமாக எனக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 8 இலை அடை வந்து ரெடியாகி கிடச்சிருக்கு. நம்ம எல்லாத்தையுமே இப்போ ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இனிமேல் இதை ஸ்டீம் பண்ணிடலாம். அதுக்காக தண்ணியை வந்து நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம எதில் ஸ்டீம் பண்ணுவோமோ அந்த தட்டை உள்ளே வச்சிருங்க. உள்ளே வச்சுட்டு உடனேவே நம்ம வந்து ஒன்று ஒன்றா எல்லாத்தையுமே சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னா ஹை ஃப்ளேம்ல எல்லாம் வைக்கக்கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 to 15 minutes நம்ம கண்டிப்பாக வேக வச்சு எடுக்கணும். ஒரு 15 நிமிஷமாவது இது வந்துச்சு அப்படின்னா தான் நல்லா வேகும். இப்போ பாருங்க, ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கம்ப்ளீட்டாக வெந்துருச்சு. இப்போ இதை ஆற வச்சுட்டு எடுத்துடலாம். உடனே எடுத்துட்டீங்கன்னா நல்லா சூடாக இருக்கும். கொஞ்சம் ஆறட்டும், ஒரு 10 மினிட்ஸ் விட்டுட்டு நம்ம வந்து எடுக்கலாம். இப்போ பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் சூடாக இருக்கும்போதே சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்லா வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இதுவே ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்டீங்கன்னா நல்ல எல்லா இடம் மாதிரி நல்லா கொஞ்சம் ட்ரையாக சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்க, இது நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ தான் நான் ஓப்பன் பண்ணேன், நல்லா சாஃப்டாக இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே எடுத்து வச்சு சாப்பிட்றலாம். இது வந்து ரொம்ப சூடாக இருக்கக்கூடிய காஃபி கூட நீங்கள் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். காஃபி சூடாக இருக்கும்போது இதுவும் சூடாக இருந்துச்சு அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். ஆற விட்டு சாப்பிட வேண்டாம். குழந்தைங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஆற விட்டு கொடுங்க, அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டாக சாப்பிடுவாங்க, கொஞ்சம் கூட மிச்சம் வச்ச மாட்டாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா Monis Spicy Kitchen சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.